எல்லாரும் வந்து ஒரு ஆஃப் ஸ்பின் போடுறது நம்ம பார்த்துருக்கோம்.
கரெக்ட்
எவ்வளோ ஆஃப் ஸ்பின்னர்ஸ் பார்த்துருக்கோம். சில பேர் வந்து ஃப்ளைட் பண்ணுவாங்க, சில பேர் அடித்து போடுவாங்க, பாலில் டேர்ன் இருக்கும். பாலில் டேர்ன் இருந்தால் ஆஃப் ஸ்பின்னு சொல்லுவாங்க, சாரி ஆஃப் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. பால் வந்து ரிவால் ரெவல்யூஷன் ஜாஸ்தி இருந்தால் ஸ்பின்னு சொல்லுவாங்க, அது பிச் ஆகி டேர்னாக இருக்கும். இது வந்து ஜென்ரலாக இருக்கிற ஆஃப் ஸ்பின்னில் இருக்கிறது. எல்லார் மாதிரி நானும் போய் போட்டேன்னா அப்புறம் உங்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அவர் யோசிச்சார்.
கரெக்ட்
அதுக்காக அந்த அந்த போலிங்கில் என்னெல்லாம் வெரைட்டிஸ் கொண்டு வர முடியுமோ அவ்வளோத்தையும் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதையே யோசிச்சு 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 நான் ஒரு அளவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன்பா, இந்த அளவுக்கு நான் வந்துட்டேன், எனக்கு இது போதும், I'm happy, நான் போகிற வரைக்கும் போட்டோம் அப்படின்னு இல்லாமல் அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு தேடல், கரெக்டான வார்த்தை தேடல்.
தேட ஆரம்பிக்கிறாரு.
வந்து தேடல் தான் அஸ்வின். அஸ்வினை ஒரே வார்த்தையில் நீங்கள் சொல்லணும்னா தேடல், அவ்வளோதான். அதான் அஸ்வின். இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் அப்படி தான் இருப்பார்.
எஸ்.
அவருடைய வாழ்க்கை பூரா தேடல் இருக்கும். அந்த தேடல் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு அவர் பரிமளிப்பார்.